ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், என்ன ஃப்ரெண்ட்ஸ் நைட்டில் வீடியோ எடுக்கிறேன்னு பார்க்குறீங்களா? ஆமாம் ஃப்ரெண்ட்ஸ், இந்த லைட்டு வெளிச்சத்தில் அந்த செரி பழத்தை பார்க்கணும் போலே இருக்குது. அப்படியே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நல்லா டார்க் க்ரீனில் அந்த ரெட் கலரில் பார்க்க சூப்பராக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். பாருங்களேன், அப்படியே முத்து முத்தாக, அப்படியே அங்கங்கே முத்து முத்தாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். அந்த க்ரீனும் அந்த ரெட்டும் பார்க்க அந்த காம்பினேஷன் சூப்பராக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். சரி, ஒன்று பிரித்து சாப்பிடுமோன்ட்டு பிரிப்போம். எதை பிரிக்கிறதுனே தெரியல ஃப்ரெண்ட்ஸ். பிரித்தாச்சு. டார்க் கலரில் இருக்குது ரெட்டு. இது நைட்டில் சாப்பிடலாமான்னு தெரியல, ஆனால் நான் சாப்பிட போகிறேன். பக்கத்துலேயே கான் இருக்குது, கழுவிப்போம். நல்ல புளிப்பும் கொஞ்சம் இனிப்பு இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். இது நைட்டில் சாப்பிட்டா சளி பிடிக்குமான்னு தெரியல. சாப்பிடணும் போல் இருந்துன்னு சாப்பிட்றான். நல்லா புளிப்பாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். புளிப்பும் கொஞ்சம் லைட் இனிப்பு தான் இருக்குது. இன்னும் நல்லா பழுத்தா இனிப்பாக இருக்கும்னு நினைக்கிறேன். நம்ம செடியில் நாம்ளே வளர்த்து அதுலேருந்து ஒரு காயை பழத்தை பறித்து சாப்பிடும்போது அதில் இருக்கிற சந்தோஷம் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப அதிகமாக இருக்குது. நம்ம போய் கடையில் போய் வாங்கி அதை எங்கே பார்த்தாலும் அடிபட்டிருக்கோம், எல்லாமே கை வச்சுருப்பாங்க. இதில் பார்த்தா நாம்ளே அப்படியே பறித்து நாம்ளே சாப்பிட்லாம் ஃப்ரெண்ட்ஸ். இந்த மாதிரி ஒரு செடி கிடச்சுன்னா விடாதுங்க, நட்டு விடுங்க. இன்றைக்கி கூட ஒரு ரெண்டு பசங்க வந்து இந்த ஆப்பிள் எனக்கு கொடுக்குறீங்களா கான்னு கேட்டாங்க. நான் ரெண்டுன்னா நிறையவே பிரிச்சிங்கன்ட்டு நான் ஒரு 5-6 பழத்தை கொடுத்தேன். அதில் அவங்க முகத்தில் அவ்வளோ சந்தோஷம் இருந்தது ஃப்ரெண்ட்ஸ். அப்போ தான் கேட்டாங்க, இதெல்லாம் இங்கே முளையாதக்கா, எப்படிக்கா இதெல்லாம் வந்து துளிர் விட்டு காய் காய்க்குது அப்படின்னு என்னை கேட்டாங்க. இல்லைடா, நானும் கட்டிங் பிளான்ட்டு தான் வச்சேன், இந்த காய் காய்க்குது, நீங்களும் அதேமாதிரி வச்சு விடுங்க. இந்த கன்று எனக்கு கொஞ்சம் தரீங்களா அப்படின்னு கேட்டாங்க. சரிப்பா, நான் கட் பண்ண போகிறேன், உங்களுக்கு நான் தரேன் அப்படின்னு சொன்னேன். எப்படி நான் கட் பண்ணுவேன், அப்போ உங்களுக்கு கட்டிங் எடுத்து வைக்கிறேன் அப்படின்னு நான் சொன்னேன். அங்கேருந்து ரோட்லேருந்து பார்த்தாங்களாம், அப்படியே ஆப்பிள் மாரியே இருக்குது அப்படின்னாங்க ஃப்ரெண்ட்ஸ். பக்கத்தில் தான் ரோடு இருக்குது பாருங்க. எல்லாருமே வந்து பார்க்குறவங்களாம் இது என்னம்மா என்னம்மான்னு கேட்குறாங்க. அப்புறம் தான் சொல்கிறேன், இது செரி பழம் அப்படின்னு. என்னம்மா லைட் புளிப்பு இனிப்பும் இருக்குது. ஆனால் புளிப்பு தான் கொஞ்சம் கூட இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ், இனிப்பு வந்து கொஞ்சம் லைட்டாக இருக்கும், நல்லாயிருக்கும் சாப்பிட்றதுக்கு.
அந்த விதை நல்லா பழுத்து போய் இருந்ததுன்னா அந்த விதையை போட்டு முளை வைக்கலாம். கட்டிங் மூலியமாக வைக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி அந்த பசங்க சாப்பிட்டுட்டு சூப்பராக இருக்குதுக்கா அப்படின்ட்டு சொல்லிட்டு போய்க்கிறாங்க. ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதிரிலாம் நம்ம வீட்டில் ஒரு செடி வைக்கும்போது மனசுக்கு சந்தோஷமாக இருக்கும். நீங்கள் ஒரு சின்ன கன்று கிடச்சுன்னா வச்சு விடுங்க. நிறைய காய், எப்படி ஒரு 100 காய்கிட்ட இருந்தது ஃப்ரெண்ட்ஸ். நிறைய பறிச்சுட்டேன். அந்த பாருங்க, அந்த க்ரீன் நடுவில் ஒரு ரெட்டு முத்து முத்தாக மணி போல் இருக்குது.